Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது news eighteen Darbar. நான் உங்க எழில். அதாவதுங்க, விஜய் ஈரோட்ல பரபரப்பா என்ன பேசினாரு அப்படின்னு கேட்கறதுக்கு அவளோட இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு வண்டியில ஒரு பயலை தூக்கி வச்சு தஞ்சாவூர்ல கடத்திட்டு போற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் அப்பப்ப நடந்துகிட்டு இருக்குது. வாங்க, ஒண்ணு ஒண்ணா எடுத்து போடுறோம், பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க, நிகழ்ச்சிக்குள்ள போவோம்.
ஏ செம சீனு பூ.
விஜய் அப்படியே ஈரோட்ல மேடையில ஏறி கையை காட்டிட்டு அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நான் என்ன சின்ன பையனா? என்ன பார்த்தா சின்ன பையன் மாதிரியா இருக்கு? எனக்கு அரசியல் தெரியாதா? எப்ப பார்த்தாலும் சின்ன பையன் அரசியல் தெரியாது, அப்படி பேசுறா இப்படி பேசுறான்னு சொன்னா எனக்கு மனசு வலிக்குதா இல்லையா? நீங்களே சொல்லுங்கன்னு கேட்க.
விஜய் விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு? விஜய் என்ன சினிமா டயலாக் மாதிரி பேசுறாரு? விஜய் என்ன பஞ்ச் டயலாக் பேசுறாரு? விஜய் என்ன பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, ஒன்பது நிமிஷம் தான் பேசுறாரு? நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்? நான் எப்படி பேசினா உங்களுக்கு என்ன சார்?
ஏயா நானே உட்காந்து பேப்பர் எழுதினா தான் கொள்கையா? அம்பேத்கர்ட்ட இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன், பெரியார்ட்ட இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன், அங்கிட்ட இருந்து நல்ல பல உள்ளங்கிட்ட இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொள்கையா கொடுக்குறேன், என்ன தப்புன்னு கேட்காரலா?
பெரியார் அவர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான கொள்கைகளை எடுத்துக்கிட்டோம். அவரை ஃபாலோ பண்ற, அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம். அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறதை பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களா எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது, சொல்லிவிட்டேன். அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லைல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க? அப்புறம் ஏன் ஆளாளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க? இது எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்டு விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார்.
முதலமைச்சர் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், அமைதியா இருக்கணும். அதே நான் பேசிவிட்டா ஏய் ஒன்றும் தெரியல, முதலமைச்சர் இப்படி பேசுறாரு அப்படி இப்படி என்ன வேணாலும் பேசுறீங்களே, என்ன நியாயம் இது அப்படின்னு கேட்காரு. பதில் சொல்லுங்க யாராவது.
உங்களை எப்படிதான் சார் புரிஞ்சுக்கிறது? எந்தெந்த விஷயத்துலலாம் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது? அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். சட்டம் ஒழுங்குல நாடே சந்தி சிரிக்குது அதுலையா? பெண்கள் பாதுகாப்புல நாடே சந்தி சிரிக்குது அதுலையா?
பொய் வாக்குறுதிகளா கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்களே அதுலையா? எதுல தான் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது? ஆனா ஒண்ணு, தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யற நீங்களும் சரி, ஒன்றியத்தில் ஆட்சி செய்யறவங்களும் சரி, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் சார்.
அதிமுக இருந்த இரு பெரும் தலைவர்கள் நல்லவர்கள், வல்லவர்கள், ரொம்ப நல்லவர்கள். நம்ம அண்ணன் செங்கோட்டை அண்ணன் சமீபத்தில் தானே உள்ள வந்தார். ஆனா அவருடைய நல்ல மனசு எனக்கு எப்படி பிடிச்ச அவர் வழியில நான் போய்கிட்டு இருக்கேன். ஆனா உங்களை எதுக்குறதுக்கு நான் இப்படியெல்லாம் பண்ணுவேன், நீங்க ஒரு தீய சக்தி அப்படின்னு கையை காட்டி சொல்லிவிட்டார்ல சடக்குன்னு.
எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல. நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
மக்கள்லாம் வேலை பார்த்தா அவங்க வாட்டுக்கு சம்பாதிச்சு சந்தோஷமா பல வருஷமா இருக்காங்க. சடக்குன்னு வந்து பேரை மாத்துதிய, ரூபா நோட்டில் காந்தி இருக்காரு மாத்திருவீங்களா அப்படின்னு கேட்காரு நம்ம ஆர் எஸ் பாரதி ஐயா.
ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டு காலமாக இந்தியா பூராவிலும் இருக்கிற ஏழை எளிய விவசாயிகள் ஒருவேளை உணையாவது உணவக்கூடிய அளவுக்கு நிலைமைகளை மாற்றி அமைத்தது இந்த திட்டம். விவசாயிகளுக்கு எதிரியாக மோடி பல திட்டங்களை சட்டங்களை கொண்டு வந்தார். அதனை எதிர்த்து போராட்டம் நடத்தி நானூறுக்கு மேற்பட்டவர்கள் மாண்டார்கள். அதற்கு பின்னால் அதை திரும்ப பெற்றுக் கொண்டார். அதே போல்தான் இந்த திட்டத்தையும் அவர் திரும்பி பெறுகிற வரை இந்தியா கூட்டணி ஓயாது ஓயாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நரேந்திர மோடிக்கு நாம் எச்சரிக்க வேண்டும்.
எங்களை உங்களுக்கு பிடிக்கல, ஏழை எளிய மக்களையும் பிடிக்க மாட்டேங்குது, அப்புறம் உங்களுக்கு யாரைத்தான் பிடிக்கும்னு எல்லாருக்கும் தெரியுது. என்ன பண்ண முடியும்? ஆனாலும் நாங்கள் போராடுவோங்க.
நான் திட்டக்குடியில ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அங்க அடிக்கடி குடிசைகளில போய் பெரியவர்கிட்ட பேசும்பொழுது ஒரு அம்மா கிட்ட கேட்டேன், எப்படி அம்மா இருக்கீங்கன்னு. எழுபது வயசு இருக்கு அவங்களுக்கு, நல்லா இருக்கேன்னாங்க. எப்படின்னா முன்னாடி எல்லாம் ரொம்ப அமைதியா டல்லா இருப்பேன், இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்னு. அந்த அம்மா சொன்னாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நான் சேர்ந்திருக்கேன், கார்டு போட்டிருக்காங்க எனக்கு, இப்ப நான் போறேன், நான் கட்டி இருக்கின்ற சேலை வெறும் நூத்தி இருபது ரூபாய். ஆனால் அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்த திட்டத்தில் நூறு நூறு ரூபாய் முடிச்சு போட்டு வச்சிருக்கேன், என்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல இந்த புடவையில ஒட்டிட்டு இருக்கேன்னாங்க. இதுதான் புரட்சிகரமான திட்டம். இதை தான் அன்னை சோனியா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள். இது மோடிக்கு பிடிக்கல.
அமித்ஷாக்கு பிடிக்கல, ஆர் எஸ் எஸ் கூட்டத்துக்கு பிடிக்கல. இதை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும்.
நாடாளுமன்றத்தில் நம்ம கனிமொழி அக்கா பேசுகிற பேச்சு எல்லாருக்கும் யோசிக்க வச்சது. அதாவதுங்க, நீங்க அந்த யோஜனா இந்த யோஜனா எல்லா யோஜனா யோஜனான்னு வைக்கிறீங்க, அதுக்கு நீங்க ஒழுங்கா நிதி தரீங்களா? பல இதுக்கு நாங்கள் தான் நிதியை கொடுக்குறோம் எங்கள் இதில். நீங்கள் என்னடானா பேரை மட்டும் வச்சுவிட்டு ஓடி போயிரிய. அதாவது பேர் வச்சாங்களே சோறு வச்சாங்களான்னு கேட்குற கதையாக இருக்கும் உங்கள் கதைங்க.
நான் கேட்கிறேன், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதமரின் வீடு கட்டக்கூடிய திட்டம், பேரு பிரதமருடைய பேர்ல இருக்கு. ஆனா உண்மையிலேயே அறுபத்தி ஒரு சதவிகிதம் பணத்தை நிதியை வீடு கட்டுவதற்கு வழங்குவது மாநில அரசு. நீங்க கொடுக்கிறது முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் மட்டும்தான். பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா ஒன்றிய அரசாங்கம் வழங்குவது இருபத்தி ஏழு சதவிகிதம், தமிழ்நாடு அரசாங்கம் வழங்குவது வழங்குவது எழுபத்தி மூன்று சதவீதம். முதியோர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய்க்கு மேலாக வழங்குவது எங்களுடைய அரசு, நீங்க கொடுக்கிறது இருநூறு ரூபாய். ஜல்ஜீவன் மிஷின் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று சொன்னீர்கள். ஆனால் உண்மையிலேயே தமிழகம் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் எங்களை மாநிலங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த மசோதாவின் வழியாகவும் மறுபடியும் மக்களையும் மாநிலங்களையும் வஞ்சிக்க தொடங்கி இருக்கிறீர்கள். இதையும் ஒரு வாய்ப்பாக பட நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. நான் எங்களுடைய யூபிஏ அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வந்த போது ஒரு அக்ஷய பாத்திரத்தை அங்கே இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களின் கைகளிலே வழங்கியது. நீங்கள் அதை பிடுங்கிக் கொண்டு ஒரு பிச்சை பாத்திரத்தை வழங்கி கொண்டிருக்கக்கூடியது வெட்கப்படக்கூடியது, வேதனைப்படக்கூடியது.
அடுத்த நேரம் இதை தூக்கி அப்படியே போய் நம்ம உதயநிதி ஐயாட்ட போய் சொன்ன உடனே, ஆமாங்க எவ்வளவோ சொன்னாலும் பாருங்க நாலாயிரத்தி சொச்சம் கோடி ரூபா பாக்கி அடக்கு, எப்போ தருவாங்கன்னு தெரியல, தருமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்காரு.
முதல்ல பணம் வரணும். அது எனக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாலாயிரம் கோடி வரைக்கும் வரல. நம்ம அதை வலியுறுத்தி முதலமைச்சரை கேட்டுட்டு இருக்காரு. இந்த பேர் மாற்றம் செய்ததும் வந்து அரசு சார்பாக முதலமைச்சர் க- கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதாவதுங்க, நீங்கள் எவ்வளவு மல்லாடி கேட்டாலும் அவங்களுடைய ஆளும் இடங்களில் மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க, மற்றபடி கொடுக்க மாட்டாங்க. அந்த கொள்கையில தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு எதிராக இருக்கோ அங்கெல்லாம் வெடியை வச்சு தகர்க்கிற மாதிரி சட்டமன்ற நாள் எல்லாத்துலேயும் ஆளை உருவுறாங்கல்ல, அதனால கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றவர் யார் தெரியுமா? நம்ம வீரமணி அண்ணாச்சி.
காந்தி அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை திட்டம் என்றதில் அந்த பெயரை நீக்கியது மட்டுமல்ல, அதனுடைய அடித்தளத்தையே அவர்கள் குலைத்திருக்கிறார்கள். மாநில உரிமைகள் இவைகளெல்லாம் பறித்திருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கே இன்னும் விளங்கவில்லை, பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கே விளங்கவில்லை.
அடுத்து நம்ம டி கே எஸ் இளங்கோவன் ஐயா ஒரு விஷயத்துக்குள்ள ரொம்ப யோசிச்சு உள்ள வந்திருக்காங்க. அதாவது திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு விஜய் சொன்னார்லா, அது சொல்றாரு அவர் ஒரு கொலகார சக்தி.
கரூரில் பனிரெண்டு மணிக்கு கூட்டத்தில் பேசுவதாக சொல்லி மக்களை, ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி வைத்துவிட்டு பன்னிரெண்டு மணிக்கு வராமல் ஏழரை மணிக்கு வந்து ஒன்பது மணியிலிருந்தே கூடிய கூட்டம் மாலை ஏழரை மணி வரையும் குடிக்க தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் அந்த வெயிலிலே அவதிப்பட்டு மயங்கி விழுந்து நாற்பத்தொன்று பேர் நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு காரணம் விஜய் தாமதமாக வந்ததுதான் என்ற உணர்வும் இல்லாமல், அதை பற்றி கவலை கூட படாமல், அதை பற்றி பேசாமல் இருக்கும் விஜய் ஒரு கொலைகார சக்தி, அவர் தூய சக்தி அல்ல. இன்றைக்கு கூட திருச்சியிலே இப்போ இப்பொழுது அவர் கலந்து கொண்ட கூட்டத்திலே ஒரு விபத்து நடந்ததாக பார் கேள்விப்பட்டேன், அது தெரியவில்லை. ஆனால் அவர் எப்படி தூய சக்தி, ஏன் காலதாமதமாக வந்தேன் என்பதற்கான எந்த காரணத்தையும் இதுவரை சொல்லவில்லை. ஏதாவது சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? அந்த மக்களை கூட கூட்டம் கூட்டமாக கூடி நிறுத்தி வைத்துவிட்டு பன்னிரண்டு மணிக்கு வந்து பேசுவதாக அறிவிப்பும் செய்துவிட்டு ஏன் வரவில்லை என்பதற்கான காரணத்தை இதுவரை விளக்கினாரா? இவர் திமுகவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதுதான் எங்கள்.
நம்ம அண்ணன் திருமா அண்ணன் அவர் வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்குங்கிற நிலையோடு அணுகக்கூடியவர் இல்லையா? அவர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி அந்த தம்பி பேசின பேச்ச பூரா கேட்டிருக்கேன், அது ஒரு ஸ்டைலா இருந்தது, இப்போ வேற மாதிரி இருக்குது, ஆள் மாறி இருக்கிறாங்க எழுதி கொடுக்குறவங்கன்னு நினைக்கிறேன். அடுக்கு தொடி இரட்டை கிடவி எதுகை மோனை அப்படி இப்படின்னு எல்லாம் உள்ள வருது அப்படிங்க கண்டுபிடிச்சிருக்காரு அண்ணன்.
அடுக்கு மொழியில பேசுறதுக்கு யாரோ கற்று தந்திருக்கிறாங்க, தூய சக்தி தீய சக்தின்னு. அது மக்கள் முடிவு செய்வார்கள். அடுக்கு மொழியில பேசுறதுக்கு யாரோ கற்று தந்திருக்கிறாங்க, தூய சக்தி தீய சக்தின்னு, தூய சக்தி தீய சக்தின்னு. அது மக்கள் முடிவு செய்வார்கள்.
நம்ம மூப்பே சாமிநாத ஐயா வந்து டக்குன்னு ஒன்று சொல்றாங்க, இவரால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட போகுது, அரசியல் மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்களே. தாக்கமெல்லாம் ஏற்படாது, தாக வேணா ஏற்படும், வேணா தண்ணியில் அறிய கூட ரெண்டு வச்சுக்கங்க அப்படிங்க.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வருவது உறுதி. இரண்டாவது முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல்வராக வருவது உறுதி. எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. கூட்ட கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு தாகம் ஏற்படும், அதற்கு தண்ணீரை ஏற்பாடு செய்யும். எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. கூட்ட கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு தாகம் ஏற்படும், அதற்கு தண்ணீரை ஏற்பாடு செய்யும்.
அறநிலையத்துறை அண்ணாச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்தாங்க. நாட்டில் என்னென்னமோ நடக்கு, சிரிக்கத்தான் வேண்டியிருக்கு, வேற என்ன செய்ய. இந்த பால்வாடி ஆட்கள் எல்லாம் பவளவிழா கண்ட கட்சியை பத்தி பேசுறாங்க பாருங்க. அதுதான் போற ஓக்கள அப்படியே அந்த லாட்டரியை வாங்கி தூக்கி போட்டு லக்கில் வாழ்க்கை நடக்கிறாங்கடா அந்த மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு.
அதே புஸ்லி, அதே லாட்ரி, அதே பஞ்சு டைலாக்.
ஊருக்கு ஊரு போய் கூட்டம் நடத்துறது அந்த தவெக. ஊர் முழுவதும் கூட்டம் நடத்துறது திமுக. ஊருக்கு ஊரு போய் கூட்டம் நடத்துறது அந்த தவெக. ஊர் முழுவதும் கூட்டம் நடத்துறது திமுக. பால்வாடி கட்சிக்கு போய் பவளவிழா கட்சி பதில் சொன்னால் அது நல்லா இருக்காது.
அடுத்து நம்ம திரும்ப அண்ணன் ஒரு விஷயத்தை சொல்றார். கடல் கடந்து இருக்கக்கூடிய எந்த தமிழர்களுக்கும் ஒரு பிரச்சனைனா நான் முன்னாடி நிற்பேன். இலங்கையில இப்ப அங்க சில பல சட்டத்திட்டங்கள்லாம் மாத்துறாங்க போல் இருக்கு. அதுல தமிழர்களுக்கு உண்டான அதிகாரம் குறைக்கப்படுற மாதிரி ஒரு விஷயம் நான் கேள்விப்படுறேன். அங்கிருந்து வந்த பெரிய ஆள்கள்லாம் சொல்றாங்க, அவங்கள முதல்வர் ஐயாட்ட கூட்டு போய் அப்படியே மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து அங்க அப்படி அப்படி கொண்டு போறார் அண்ணாச்சி. எப்படி இருக்குன்னு பாப்போம்.
விரைவில் இலங்கை அரசு ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதவிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை மாற்றி புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு அனுர திசநாயக்கா தலைமையிலான அரசு முயற்சிக்கிறது. இப்படியான ஒரு சூழலில் இந்திய அரசு தலையீடு செய்து அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறைமையை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். இந்திய அரசு அதில் தலையிட வேண்டுமானால் தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த குழு இன்றைக்கு முதலமைச்சரை நேரிலே சந்தித்து அது குறித்து விளக்கி பேசியிருக்கிறார்கள்.
பீகார்ல ஒரு ரெண்டு பக்தர்களை கொலவெறி கொண்டு தேடுறாங்க. என்னத்துக்கேன்னு கேட்டா, ஐயா நீங்க காலையில சாமி கும்பிட போறீங்க, கும்பிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ராத்திரி கும்பிட போயிட்டு அங்க இருக்கிற பெட்டி கிட்டி எல்லாத்தையும் ஆட்டை போட்டு வந்துட்டானுங்கய்யா. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க பக்தர்கள் இல்ல, பக்கா மோசடி பேர் வழின்னு. ஓகே, அப்படியே நேராக அசாமுக்கு போனா அங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப மும்முரமாக அப்படியே அறுப்பறுத்து இது ஒன்று எல்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் தூரமாக ஒரு கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. சரி, ஏதோ பசிக்கு எரும மாடு மேய்ஞ்சு உனக்குன்னு ரொம்ப அசால்ட்டாக இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சவுண்டு வந்திருக்கு. என்ன எரும மாடு இப்படி சத்தம் போடாதே அப்படின்னு நிமிந்து பார்த்தா எல்லாம் யானைங்க.
அடுத்து அப்படியே நம்ம மக்கள்லாம் பண்டிகை மூட்ல இருக்க பார்த்துங்க வாங்க. ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படின்னு அதுல மகாத்மா காந்தி பேரை மட்டும் லைட்டா தூக்கிட்டு மாத்துறோம் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்களே, உங்களுக்கு இது ஓகேவா? இல்லை எது இருந்தா என்ன, எங்களுக்கு வேலை நாள் இருந்தா போதும், அதுக்கு உண்டான காசு வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை இருக்கா? இல்லை இல்லை அப்படின்னு வேற ஏதாவது ஐடியா இருக்கா? கேட்டோம் அப்படியே மம்பட்டி எடுத்து மண்ணை கொத்துற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க.
நடுவண் அரசு நூறு நாள் வேலை திட்டத்தில் அண்ணல் காந்தியின் பெயரை அகற்றி இருக்கிறது. அண்ணல் காந்தி இந்த நாட்டினுடைய தந்தையை போன்றவர்.
மகாத்மா காந்தி நம்முடைய தேசப்பிதா.
இந்த இந்திய தேசத்திற்காக சுதந்திர போராட்டத்திற்கு மிகவும் பாடுபட்டவர் அவர்.
இந்திய சோ சோசலிச நாடு, இந்திய சுதந்திர நாடுன்னா கண்டிப்பாக அவர் பேர் நிலைச்சு நிற்கணும். மகாத்மா மகாத்மா தான்.
நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி உலகம் பூரா நம்மளுடைய மனசுலேயும் உள்ளத்திலேயும் இருக்கிறாங்க. அவங்க பேரை எப்பொழுதுமே நீக்கக்கூடாது.
காந்திங்கிறது வந்து பொதுவான ஒரு ஆள் தானே, இந்தியாவுடைய அவர் பொதுவான ஒரு மனுஷன்.
நாட்டுக்காக உழைச்சவர், நாட்டுக்காக உயிரை கொடுத்தவர், அப்படிப்பட்ட ஒரு மகானோட பேரை தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு வைக்கணும்.
அவரோட தியாகம் இந்த மக்களுக்கு தொடர்ந்து தெரிய வேண்டும் என்பதற்காக தான் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் என்பதை கொண்டு வந்தார்கள்.
ஒரு தேச தந்தையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மக்கள் மனசுல இருந்து அவரோட பெயரை, அவரோட புகழை நம்ம எடுத்துக்கிட்டே வர்றோம்.
கண்டிப்பாக அவருடைய பெயரை வைக்கணும்.
மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கலாச்சாரங்களையும் கொண்ட நாட்டை வேற்றுமையில் ஒற்றுமையாக கட்டமைச்ச காந்தியினுடைய நினைவும் அவருடைய பேரும் இந்த தேசம் உள்ளவரையும் இந்த உலகம் உள்ளவரையும் இந்த காந்தியுடைய பேர் இருக்கும்.
இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தியின் அவர் பெயர் வைக்கவில்லை என்றால் வேற எந்த பெயரை வைக்க முடியும்?
இதே மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்காக அடுத்தடுத்த விஷயங்கள்ல காத்துக்கிட்டு இருக்கும் தர்பார்ல. அதனால அடுத்த நாள் வேற விஷயங்களோட நான் உங்களை வந்து கலகலன்னு சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து அற்புதமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. நிறையா பேர் குளிருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வண்டி எல்லாம் பயங்கரமாக ஓட்டுறீங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் பார்த்து ஓட்டுங்க. முன்னாடி இருக்கிற வண்டி தெரிய மாட்டேங்கி ராத்திரி பல பேருக்கு பக்கத்தில் வந்து தான் பகீர்னு ஹாரன் அடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த தர்பாரில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.
எயிட்டீன் Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.